சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குடும்பத்துடன் ஹோலி கொண்டாடிய புகைப்படங்களை அவரது மகள்களான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் சோசியல் மீடியாவில் வெளியிட்டுள்ளனர். சௌந்தர்யா ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள ஹோலி கொண்டாட்ட புகைப்படத்திற்கு படு மோசமான கமெண்டுகள் தற்போது குவிந்து வருகின்றன. நடிகர் தனுஷை காதலித்து வந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கடந்த 2004ஆம் ஆண்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். லிங்கா மற்றும் யாத்ரா என இரு மகன்கள் இருந்த தம்பதிகளுக்கு உள்ளனர். ஐஸ்வர்யா கருத்து வேறுபாடு காரணமாக தனுஷை 17 வருடங்கள் கழித்து 2022ஆம் ஆண்டு பிரிவதாக அறிவித்தார். நடிகர் தனுஷும் அதே அறிவிப்பை வெளியிட்டும் இருந்தார். நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருவருமே இதுவரை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவில்லை. ரஜினிகாந்தின் இளைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அஸ்வின் ராம்குமார் என்பவரை திருமணம் செய்து பிரிந்த நிலையில் விசாகன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். ஆனால் ஐஸ்வர்யா இன்னமும் அடுத்த திருமணத்திற்கு ரெடியாகவில்லை. அதற்கு பதிலாக தனக்கு ரொம்பவே பிடித்த இயக்கத்தில் ஆர்வம் செலுத்தி அப்பாவான ரஜினிகாந்தை மொய்தீன் பாயாக நடிக்க வைத்து லால் சலாம் படத்தை கடந்த மாதம்தான் ரிலீஸும் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் சௌந்தர்யா ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள ஹோலி கொண்டாட்ட புகைப்படத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தோள் மீது விசாகன் கை வைத்து இருந்ததை பார்த்த ரசிகர்கள் கண்டபடி கமெண்டுகளை போட்டு வருகிறார்கள். தனுஷண்ணா இந்த குடும்பத்தில் இருந்திருக்க வேண்டும் எனவும், அது உங்கள் மனைவி இல்ல ஆள் மாறிடுச்சு என்றும், ஒரு செகண்ட் என்னுடைய தலையே சுத்திடுச்சு என்றும் பலர் அந்த ரஜினி பேசிய டைலாக்கை கமெண்டாக போட்டு வருகிறார்கள். இதில் யார் ஐஸ்வர்யா யார் சௌந்தர்யா என விதவிதமான கமெண்டுகளை தற்போது போட்டு அந்த புகைப்படத்தை கலாய்த்து வருகிறார்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.